திருப்பரங்குன்றம் மலையில் இருப்பது சர்வே கல் என பலர் கூறும் நிலையில் அது தீபத்தூண் என வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் புகைப்படம் ஒன்றை வெளியிட்டு விளக்கம் அளித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்றுவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் திமுக அரசு அனுமதி மறுத்து வருகிறது. இந்த செயலை கண்டித்து திருப்பரங்குன்றத்தில் பாஜக, இந்து முன்னணி உட்பட பல்வேறு அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். இதனிடையே தமிழக அரசுக்கு எதிராக தொடரப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை விசாரித்த நீதிபதி GR Swaminathan Thiruparankundram தீபத்தூணில் தீபம் ஏற்றாதது குறித்து அறிக்கை சமர்ப்பிக்க உத்தரவிட்டார். இதனிடையே மலை மீது உள்ளது தீபத்தூண் அல்ல, ஆங்கிலேயர் காலத்தில் நில அளவை பணிகளின் போது அடையாளப்படுத்துவதற்காக நட்டு வைக்கப்பட்டவை என்று சிலர் தெரிவித்தனர். இந்நிலையில் வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருப்பது தீபத்தூண் தான் என அதன் மேல் பகுதி புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். அதில் இன்டர்லாக் முறையில் தீபத்தூணின் மேல் பகுதியில் தீபம் ஏற்றுவதற்கான கல்கோப்பை இருந்துள்ளதாகவும் காலப்போக்கில் சிலரது சூழ்ச்சியால் அது அகற்றப்பட்டிருக்க கூடும் எனவும் பதிவிட்டுள்ளார். திருப்பரங்குன்றத்தில் உள்ள தீபத்தூணிற்கும் எல்லை கல்லுக்கும் வித்தியாசம் தெரியாமல் திமுக MP Kanimozhi பேசி வருவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியை மினிடாக்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இன்னொன்னு சொன்னீங்க எல்லைக்கல்லுங்கிறது. எல்லைக்கல் அப்படின்னாக்கி இவ்வளவு உயரத்துல இருக்காது. எல்லைக்கல்லுங்கிறது 2 அடி உயரத்துல இருக்கும், 1 அடி பூமிக்குள்ள இருக்கும், 1 அடி மேல இருக்கும். எல்லைக்கல்லா இருந்தா 4 கல் இருக்கும். எல்லைன்னா என்னது? 4 கல் தானே, 4. இது ஒரு கல்லு தான் இருக்கு. இது தீபத்தூண். எல்லைக்கல்லுக்கும் தீபத்தூணுக்கும் வித்தியாசம் தெரியாமல் மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். தான் ஒரு டெல்டாக்காரன் என்று சொல்லிக்கொண்டு டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது 30,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்பொழுது வெறும் 8,000 ரூபாய் மட்டும்தான் வழங்கி இருக்கிறார். ஆக மீதி 22,000 ரூபாயை வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு தமிழகத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகள் அனைத்தையும் அவர்கள் சென்று அதற்கான நிவாரணங்கள் வழங்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழக முதலமைச்சர் அவர்கள் எந்தவித திட்டங்கள் மத்திய அமைச்சர் எந்த மத்தியிலிருந்து எந்த திட்டங்கள் வந்தாலும் அதை எதிர்க்க வேண்டும். உதாரணமாக சார் GST, நீட்டு, திருப்பரங்குன்றம் எதை எடுத்தாலும் சுப்ரீம் கோர்ட்டு போக வேண்டியது அவருடைய வேலை. அவர் முதலமைச்சராக இருந்து மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை எதுவுமே செய்வதற்கு தவறி இருக்கிறார் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றச்சாட்டு.